போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் திறப்பு விழா. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவன தலைவர் முத்தமிழன் டி வேல்முருகன் ஆணைக்கிணங்க கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதி போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் மு நெப்போலியன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர்கள் கரு பிரபாகரன், மருத்துவர் சரவணன், சாந்தகுமார், ராமகிருஷ்ணன், அசாருதீன், ராகுல், முருகன், சாகுல்லா, பசுபதி, ஆனந்தன், திருப்பதி, வினோத், சதுல்லா, ரபீக், அனீஷ், தோபிக் ஆகியோர் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், இளநீர், குளிர்பானங்கள், ஜூஸ், இளநீர், தர்பூசணி பழம் ஆகியவை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, நகர ஒன்றியம் என நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பொதுமக்களுக்கு தொடர்ச்சியாக தாகம் தீர்க்கும் தண்ணீர் வழங்கினார்கள்.